நாலு பத்து பதிமூணு பதிமூணு பத்து இருபத்தி மூணு இருபத்தி மூணு ஒம்பது முப்பத்தி ரெண்டு எட்டு நாற்பது நாலு. நீங்கள் துர்க்கையை வழிபடுங்க. இவருடைய டெவலப்மெண்ட்டுக்கு நீங்கள் கும்பிட வேண்டிய சாமி துர்க்கை. செவ்வாயும் வெள்ளியும் துர்க்கைக்கு போய் இல்லை எலுமிச்சம்பள விளக்கு போடுங்க. குங்கும பாக்கெட்டு வாங்கி கொடுத்து பையன் பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. செய்துக்கிட்டே இருங்க, திடீர்னு வந்துடும். அவர் ராசி எந்த ராசி? ராசி எந்த ராசி சொல்லுங்கள். மர்சி ஜெசிந்தா வணக்கம். வணக்கம். ஆ ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். தமிழ் சுரேஷ் அம்மா எங்கள் வீட்டில் வடக்குல கிச்சன். அப்போ நீங்கள் ஒன்று செய்யுங்க, உங்களுக்கு மனக்குழப்பமாக இருக்குல்ல சுரேஷ், உங்கள் வாசலில் வந்து ஒரு அனுமார் படம் வச்சுருங்க. அனுமார் படம் வச்சுட்டீங்கன்னா வாஸ்து குற்றங்கள்லாம் அடிபட்டு போகும். மைதிலி கோபு, நீங்கள் துர்க்கையை விடாமல் கும்பிடுங்க. கூடுதல் பிரார்த்தனையாக செவ்வாய்க்கிழமை தோறும் முருகருக்கு செவ்வரளி கொண்டுட்டு போய் பேரு நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை செய்யுங்க. ஜாதகத்தை ஜெராக்ஸ் எடுத்து முருகர் பாதத்தில் வச்சு அர்ச்சனை செய்யுங்க. துர்க்கை பாதத்திலேயும் வச்சு அர்ச்சனை செய்யலாம். ஒரு காப்பி ரெடியாக உங்கள் பர்ஸில் வச்சுக்கோங்க. துர்க்கை பாதத்துலேயும் வச்சு குங்கும அர்ச்சனை செய்யுங்க. என் பிள்ளைக்கு நல்லபடியாக கல்யாணம் ஆகட்டும் தாயே, நான் உனக்கு சிவப்பு பட்டு சட்டை துணி வளையல் கண்ணு மை பொட்டு பவுடரு சீப்பு எல்லாம் வச்சு தேங்காய் பழம் வச்சு உனக்கு நான் காணிக்கை செய்தேன். சக்கரை பொங்கல் போட்டு கொடுக்கேன். என் பிள்ளைக்கு கல்யாணத்தை கொடுன்னு துர்க்கைகிட்ட மனமுருகி வேண்டிக்கோங்க. அதே மாதிரி முருகர்கிட்டையும் உனக்கு வ வஸ்திரம் சாத்துதையா, அம்பாளுக்கு ரெண்டு பேர்த்துக்கும் பாவாடை போடுதேன். சர்வோதயாவில் போனீங்கன்னா நல்லா கிடைக்கும். மற்ற கடைகள்லையும் நீங்கள் கேட்கலாம். சாமிக்குள்ள வேஷ்டின்னா எடுத்து தருவாங்க. கொண்டு முருகருக்கும் சாத்துங்க, துர்க்கைக்கும் செய்யுங்க. நல்ல மனசு நிறைய வேண்டிக்கோங்க. தனுசு ராசிக்கு இப்போ குரு பார்க்காரு. நீங்கள் இந்த பரிகாரம் செஞ்சால் நடந்துடும். வணக்கம்.
சுரேஷ், நீங்கள் உங்கள் வாசலில் ஒரு அனுமார் படம் மாட்டிருங்க. வாசல் முன்னால் ஒரு துளசி தொட்டி வைங்க. எந்த வாஸ்து குற்றனாலும் அடிபட்டு போயிடும். விஜி சங்கர் வணக்கம்மா. வணக்கம், நன்றி. மைத்திலி தனுசு பிரச்சனை சரியாக பிரச்சனை சரியாகிறதுக்கு நீங்கள் நவகிரகத்தை போய் சுற்றுங்க. பன்னிரெண்டு சுற்று சுற்றுங்க. அமாவாசை தோறும் பைரவரை போய் சுற்றுங்க. இருபத்தி ஓரு சுற்று சுற்றுங்க, நல்லாயிருக்கும். வணக்கம் வணக்கம். எப்போவுமே வீ நம்ம வீட்டில் வாஸ்து குற்றங்கள் அடிபட்டு போக நாம் என்ன செய்யணும்? Jacintha good morning. வந்து வாஸ்து குற்றங்கள் அடிபட்டு போக அனுமார் படத்தை வைக்கணும். அதே சமயம் விநாயகர் படத்தை இந்த சைடு வைக்கலாம், இந்த சைடு ரெண்டு பக்கமும் விநாயகரும் அனுமாரையும் வச்சுட்டிங்கன்னா வாஸ்து குற்றங்கள் அடிபட்டு போகும். கலியுக வரதன் கண் கண்ட இந்த மாதிரி சிவபெருமானும் பார்வதி விநாயகர் முருகர் திரிபுர சுந்தரின்னு இருக்கிற ஃபோட்டோவை நீங்கள் ஃபோட்டோ கடையில் வாங்கி உங்கள் பூஜை செல்ஃபில் வச்சு வணங்கினீங்கன்னா குடும்பம் ஒரு ஒற்றுமையாக இருக்கும்.